முதல் கரைசல் என்ன பார்க்க போறோம்? பீஜாமிர்தம். சரிங்க, எத்தனை லிட்டர் ட்ரம் தேவை? நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல இது தயாராயிருச்சுன்னு எப்படி நம்ம கண்டுகொள்கிறது? ஜீவாமிர்தம் செஞ்சிடலாமா? ஜீவாமிர்தம் செய்ய என்னென்ன உபகரணங்கள் எல்லாம் தேவை? எவ்வளவு நாள் வரைக்கும் வச்சிருந்து பயன்படுத்தலாம்? கனஜீவாமிர்த கரைசல் செய்ய என்னென்னலாம் தேவை? இப்போ இந்த விஷயத்துல நாம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உள்வாங்கிக்குவோமா? நிறைய நம்ம நிறைய பேர் இருக்கோம், நிறைய நம்ம படிச்சுட்டு வந்திருப்போம். ஆஹ் பள்ளிக்கூடத்துல கல்லூரிகள்ல நமக்கு அசியூம்னு ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்துருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆஹ் யூகம் பண்ணிக்கணும். அப்படிதாங்கய்யா. நம்மள்ட்ட எல்லா பொருளையும் போட்டு நிறைய இங்க எல்லாருக்கும் செஞ்சு காமிக்க முடியாதுங்கிறதுனால அந்தந்த பொருள் அளவை நம்ம ஞாபகப்படுத்திக்குவோம். இங்க அளவு சொல்லும் போது மட்டும் அசியூம் பண்ணிக்குவோம், சரிங்களா? ஆனா உங்க வீட்டுல போய் நீங்க செய்யும் போது என்ன பண்ணக்கூடாது? அசியூம் பண்ணிக்க கூடாது. என்ன அளவு சொன்னோமோ அந்த அளவுல பயன்படுத்திக்கணும். முதல் கரைசல் என்ன பார்க்க போறோம்? பீஜாமிர்தம். சரிங்க, எத்தனை லிட்டர் ட்ரம் தேவை? ஐம்பது லிட்டர் எடுத்திருக்கோம். என்ன பண்ணணும்? அசியூம் பண்ணிக்கணும். அடுத்த பொருள் உபகரணங்கள். குச்சி இருக்குங்களா? ஓகே, நமக்கு இப்ப கோணி சாக்கு வந்துரும். அஞ்சு கிலோ சாணம் எடுங்க. அஞ்சு கிலோ சாணம், கோமியம் அஞ்சு லிட்டர், சுண்ணாம்பு ஐம்பது கிராம், மண் ஒரு கைப்பிடி. நம்ம நிலத்துல எந்த இடத்துல ரொம்ப வளம் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும், பயிர் வளர்ச்சியை கவனிச்சிருப்போம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்ணை நாம எடுத்துக்கலாம். அடுத்து என்ன ஊத்தணும்? தண்ணி. முதல்ல நீங்க கையை விட்டு கரைக்கணும். கரைங்க. சரிங்க, கையில கலக்குனது போதும், குச்சி வச்சு கலக்குங்க. பீஜாமிர்த கரைசல் எவ்வளவு நேரத்துல தயாராகும்? பன்னிரெண்டு மணி நேரம். தயாரிச்சதுல இருந்து எவ்வளவு நாள் வச்சிருக்கலாம்? நாற்பத்தி எட்டு மணி நேரம். பீஜாமிர்த கரைசல் எதுக்கு தயாரிக்கிறோம்? விதை நேர்த்திக்காக தயாரிக்கிறோம். தக்காளி விதை, மிளகா விதை, கத்திரி விதை இதெல்லாம் என்ன பண்ணலாம்? ஆஹ் ஒரு காட்டன் துணியில விதைய வச்சு அந்த விதைக்கு மேல கட்டிட்டு அதை இந்த கரைசலுக்குள்ள விட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? தண்ணி மட்டும் ஊறிக்கும், கரைசல் அந்த விதைகளுக்கு மேல பற்றும். அதுக்கப்புறம் அந்த விதை நேர்த்தி ஆயிரும். நீங்க அதுக்கப்புறம் நாற்றுகளுக்கு பயன்படுத்தலாம். ஜீவாமிர்தம் செய்ய யாரெல்லாம் வரீங்க? வாங்க. அடுத்து வாங்க ஐயா. ம் ஜீவாமிர்தம் செஞ்சிடலாமா? ஜீவாமிர்தம் செய்ய என்னென்ன உபகரணங்கள் எல்லாம் தேவை? பேரல், குச்சி, கோணி சாக்கு, கட்டுறதுக்கு ஒரு கயிறு. அடுத்து என்னென்ன பொருட்கள் தேவை, என்ன அளவுக்கு தேவை? மாட்டு சாணம் பத்து கிலோ எடுத்துக்கலாமா? உள்ள போட்டும் கரைச்சிக்கலாம். ஏன்னா இப்ப சாணம் மட்டும் தானே போடுறாங்க. போட்டு கரைச்சி அந்த கழிவுகளை வெளியில எடுக்கணும். அது வெளியில தான் வச்சு கரைக்கணும்னு இல்லை. இரநூறு லிட்டர் ட்ரம்மா இருந்தா உங்களால குனிஞ்சு கரைக்க முடியாது. அதனால வெளியில கரைச்சி உள்ள கொடுக்க போறோம். சாணம் எத்தனை கிலோ போட்டிருக்கீங்க? பத்து கிலோ போட்டிருக்காங்க. அடுத்து என்ன போடணும்? பத்து லிட்டர். அஞ்சு லிட்டர் ஊத்திட்டாங்க. அடுத்து இப்ப அஞ்சு லிட்டர் கோமியம் அஞ்சு லிட்டர் சாணம் போட்டா நீங்க கரைச்சி எடுத்துடலாம். இப்ப கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்ல, அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கரைக்கலாமா?
எதுவும் கட்டியா இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுறணும். கரைச்சாச்சுங்களா? கழிவுகளை அகற்றிடணும். ஒருவேளை செமிக்காத பில்லோ வைக்கோலோ இருந்துச்சு அப்படின்னா அகற்றிடணும். ஏன் கோயிலுக்கு மாவிளக்கு போட்டாங்க, கடலையில நாட்டு சர்க்கரையை போட்டு தான் அடிச்சாங்க. நம்ம இங்க ரெண்டுமே பயன்படுத்துறோமே, மாவும் பயன்படுத்துறோம், நாட்டு சர்க்கரையும் பயன்படுத்துறோம். பயன்படுத்தலாமா? பயன்படுத்தக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள் என்ன பண்ணும்? மிதக்க தொடங்கிரும், மேல நுண்ணுயிர்கள் சுவாசிக்காது, நுண்ணுயிர் இறப்பு எண்ணிக்கை அதிகரிச்சிரும். அதனால பயன்படுத்தக்கூடாது. பயிர் மாவு கரைச்சிக்கணும், கட்டி கட்டியா இருக்கக்கூடாது, திரி திரியாவோ கட்டி கட்டியாவோ இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கரைச்சி உள்ள ஊத்திடணும். நாட்டு சர்க்கரை மட்டும்தான் பயன்படுத்தணுமா? ஐயா விலை உயர்ந்ததுன்ட்டாரு. வேற என்ன பயன்படுத்தலாம்? பழச்சாறு, பழ கரைசல், பழக்கூழ் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தக்கூடிய பழங்களை நல்லா பிசைஞ்சு சாறு எடுத்துக்கலாம், இல்லைனாலும் கழிவுகளோடையும் சேர்த்து பயன்படுத்தலாம். ஆ ஒரு கைப்பிடி மண். ஆ தண்ணி ஊத்தணும். தண்ணி எத்தனை லிட்டர்? ஆ இரநூறு லிட்டர் தண்ணி ஊத்துங்க ஐயா. நூறு லிட்டர். ஐயா கணக்குக்கு கணக்கு அசிம்ஷன் மாறுது. இப்ப என்ன பண்றாங்க? குச்சை கழுகி இருக்காங்க. அடுத்தது எவ்வளவு நேரத்துல நமக்கு ஜீவாமிர்தம் தயாராகும்? நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல. இது தயாராயிருச்சுன்னு எப்படி நம்ம கண்டுகொள்கிறது? புளிச்ச வாசனை வரும். எவ்வளவு நாள் வரைக்கும் வச்சிருந்து பயன்படுத்தலாம்? ஏழு நாட்களுக்கு மேல கருப்பாயிரும். கருப்பானதை எப்படி கண்டுபிடிக்கிறது? பார்த்தா தெரியும். சரிங்க. ஒருவேளை கரைசல் நம்ம ஏழு நாளை தாண்டி ஒரு நாளோ ரெண்டு நாளோ வச்சிருக்கணும் அப்படின்னா மீண்டும் ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை கொஞ்சம் பயிர் மாவை கலந்து அந்த கரைசலுக்குள்ள போட்டு திரும்ப கலக்கணும் அப்படின்னா அதுல இருந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாட்களுக்கு கரைசலை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது, ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு பண்ணலாம். ஜீவாமிர்த கரைசல் எதுக்காக பயன்படுத்தக்கூடியது? மண்வள மேம்பாட்டிற்காக பயன்படுத்தக்கூடிய கரைசல். ஒரு ஏக்கருக்கு என்ன அளவு பயன்படுத்தணும்? இருநூறு லிட்டர் ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தணும். சரிங்க. அந்த கருப்பு ஆடை படராம நீங்க கலந்துக்கணும். வெயில்ல வச்சிருந்தீங்கன்னா நாலாவது நாளே உங்களுக்கு மேல கருப்பு ஆடை படர ஆரம்பிச்சிடும். வெப்பம் இந்த பேரல்ல பட ஆட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மேல கருப்பு கலர்ல ஆடை படரும். நீங்க சரியா கலக்கல, சரியா மிக்ஸ் பண்ணலன்னு அர்த்தம். அந்த கருப்பு கலர் உங்களுக்கு என்னத்தை உணர்த்தும் அப்படின்னா நுண்ணுயிர்களோட இறப்பை உணர்த்தும். புரியுதுங்களா? டெய்லி ப்ராப்பரா அதை கலக்கணும், மெயின்டைன் பண்ணணும். கனஜீவாமிர்த கரைசல் செய்ய என்னென்னலாம் தேவை? ஜீவாமிர்தம் தேவை ஃபர்ஸ்ட். அடுத்து மக்கிய தொழு உரம் தேவை. ஓகே, நமக்கு வந்துருச்சுங்களா? தொழு உரம் வந்துருச்சு, ஜீவாமிர்தம் தயாராயிருச்சு. ம், என்ன அளவு எடுக்கணும்? ஆ பத்து லிட்டர் ஜீவாமிர்தம் எடுத்துக்கோங்க. நமக்கு நூறு கிலோ இங்க வந்துருச்சு. எந்த ஒரு கரைசலும் பயன்பாட்டுக்கு எடுக்கும் போது ஒரு முறை கலக்கிக்கணும். ஏன்னா கீழே போய் என்ன ஆகும்? செட்டில்மெண்ட் ஆகிக்கும். அப்ப நல்லா கலக்கிட்டு எடுத்தோம் அப்படின்னா சமவிகிதமா இருக்கும், நம்ம எடுத்துக்கக்கூடியது பயனுள்ளதா இருக்கும். பத்து லிட்டர் எடுத்துக்கிட்டீங்க, சிறப்பு. அப்படியே ஊத்தணுமா? ஆ நீ வாங்கக்கா, போதும், நான் மிக்ஸ் பண்ணா போதும். ம் உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா கூடுதலா ஒரு வேலை, திரும்ப அதை என்ன பண்ணணும்? நுணுக்கணும். கனஜீவாமிர்தம் நமக்கு எவ்வளவு நேரத்துல தயாராகும்? நாற்பத்தி எட்டு மணி நேரம். எப்படி செய்யணும்? இப்ப கலக்கியாச்சு, புட்டு பதம் வந்துருச்சு, உடனே பயன்படுத்தலாமா? ஆ காற்று புகா வண்ணம் கட்டி வைக்கணுமா? கனஜீவாமிர்தத்தை காற்று புகா வண்ணம் கட்டி வைக்கணுமா?
ஆ வெயில் படாம, சூரிய ஒளி படாம முட்டா குமிச்சு மேல தென்னை ஓலைகளையோ பனை ஓலைகளையோ போட்டு மூடி வச்சிருக்கணும். சரிங்க, கரைசல் மூடி வச்சாச்சா? கனஜீவாமிர்தம் செஞ்சாச்சா? ஒரு ஏக்கருக்கு என்ன அளவு பயன்படுத்தணும்? நானூறு கிலோ பயன்படுத்தணும். இது என்ன நிலத்துக்கு சிறந்தது? மானாவாரி பயிருக்கு உகந்தது. மற்றபடி பாசன பயிர்கள்லையும் தாராளமா பயன்படுத்தலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் நாற்பத்தி எட்டு மணி நேரம் கழிச்சு திரும்ப ஒரு தடவை கலந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து உலர்த்தணும். உலர்த்தினதை ஈரப்பதம் புகாத வண்ணம் நல்லா கட்டி டைட்டா கட்டி ஏர் டைட்டா கட்டி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வச்சிருந்து நம்ம நிலத்துக்கு எப்ப தேவையோ அப்ப பயன்படுத்திக்கலாம். மூலிகை பூச்சி விரட்டி செய்ய என்னென்ன உபகரணங்கள் எல்லாம் தேவை? ட்ரம்மு தேவை, குச்சி தேவை, கட்டுறதுக்கு கவர் தேவை, தண்ணி தேவை. தண்ணி தேவையா? கோமியம். சரி, என்னென்ன பொருட்கள் தேவை? பத்து வகையான இலைதழைகள், மஞ்சத்தூள், பெருங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், சாணம், கோமயம். சரிங்க, முதல்ல என்ன பண்ணணும்? இலைகளை துண்டு துண்டா வெட்டி போடலாம். அப்படி இல்லைன்னா உரல்ல போட்டு இடிச்சு போடலாம். நீங்க இடிச்சு போட்டீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமா சாறுகள் நல்லா இறங்க தொடங்கிரும். எத்தனை தன்மையான இலைகள் எடுத்துக்கிறோம்? மூன்று தன்மைகள். என்னென்ன தன்மை? தின்னா கசக்கிறது, அடுத்து ஒடிச்சா பால் வருது, அடுத்து கசக்குனா வாசனை வரக்கூடிய தாவரம். இப்ப ஃபர்ஸ்ட் தின்னா கசக்கிறது எடுத்துக்கோமா. நல்லா மடக்கி இலைகள் இதாகாம ஆஹ் அந்த மாதிரி ரெண்டு மூணா மடக்கி வச்சுக்கிட்டு வெட்டினீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையா வெட்டிடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி மடக்கி உரல்ல போட்டு இடிக்கிறதுனால இடிச்சுக்கலாம். வெட்டும் போது கை ரொம்ப முக்கியங்க ஐயா. நான் கீழே வச்சிருங்க, அப்படியே கீழே. இங்க இருக்கக்கூடிய இலைகள்ல வேற எதெல்லாம் தின்னா கசக்கக்கூடிய இலைகள்? பப்பாளி, அது ஒடிச்சா பால் வர்றதுலயும் வரக்கூடிய தன்மை. அடுத்து நொச்சி வாசனை வரக்கூடியது. அடுத்து ஆடு திண்டா பாலைன்னு சொல்லுவாங்க, ஆடாதொடை இருமலுக்கு பயன்படுத்துறது. இது என்ன தன்மையில வரக்கூடியது? கசப்பா?
கசப்பு ஆடும் ஆடு மாடு திங்காத.
பாலா? ஆடு மாடும் திங்காதா? ஆஹ் நிறைய தன்மைகள் இருக்கு. ஏதோ ஒரு தன்மை எடுத்துக்கோ, ஈஸியா இருக்கு ஆப்ஷனலா. ஒடிச்சா பால் வர்றதுல என்னென்ன தன்மை எடுக்கிறோம்? என்னென்ன தாவரம்? பப்பாளி, வெப்பாலை. அடுத்து சரிங்க, எடுத்து வெட்டிக்கோங்க, வெட்டிக்கோங்க.
இப்போ பால் வராது.
ஆ எருக்கு எடுத்துக்கோங்க. அரளி எதுலங்க வரும்? பால் வரும். வேற எதுல வரும்? கசக்கும் வரும். ஆடு மாடும் சில ஆடு திங்குதுங்க ஐயா.
ரோட்ல பூரா ஹைவேல பூரா அதான் வச்சு விட்டுரு. எங்க பக்கம்லாம் தேய தின்னவே செய்யாது.
இது என்ன அரளிங்க? தங்க அரளின்னு சொல்லுவாங்க, பொன்னரளின்னு சொல்லுவாங்க, மஞ்ச அரளின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது தன்மை என்ன பார்த்தோம்? கசக்குனா. இங்க எதெல்லாம் கசக்குனா வாசனை வரும்? நொச்சி. வேற கொய்யா கசக்குனா வாசனை வருமா? மூன்று தன்மைகள் எடுத்தாச்சுங்களா? அடுத்து என்ன பண்ணணும்? இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் இடிச்சு இருக்கணும். இடிச்சு இருக்குங்களா? மஞ்சத்தூள், அப்புறம் பெருங்காயம். அதான் இன்னும் ஒரு சில பேர் இந்த கரைசல்ல தண்ணி ஊத்துவாங்க. தண்ணி ஊத்துனாங்க அப்படின்னா நாற்பது நாள்ல தான் கரைசல் தயாராகும். தண்ணி ஊத்தலை அப்படின்னா ஏழு நாள்ல கரைசல்ல தயாராகும். நம்ம சேர்க்கிற பொருளுக்கு தகுந்த மாதிரி அதோட தன்மைகள் சிறிய மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முதல்ல ஒரு பேரல் எடுத்துட்டோம். இந்தாங்கம்மா, இதுல வந்து நம்ம வெட்டின இலைகளை அள்ளி போடுங்க. என்னென்ன இலை போடுறீங்க சொல்லிட்டு போடுங்க. அவர் பாருங்க வருத்தப்படுறாரு. பால் இலை வாசனை நீங்க போட்டது இதான் பால். ஆ ஆ கசப்பு எடுத்து போடுங்க. இப்ப இலைகள் போட்டாச்சுங்களா? அடுத்து என்ன போட போறோம்? கோமியம். கோமியம் எவ்வளவு ஊத்தணும்?
மூங்குற
முங்குற அளவுக்கு ஊத்துங்க. முங்கிடுச்சா? எட்டியே பார்க்கல முங்கிடுச்சுங்கிறீங்க, அதுவும் அசிங்கமா? சரிங்க. அடுத்து இப்ப முங்கிருச்சா இலதல? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? கலக்க முடியாது, அடர்த்தி அதிகமா இருக்கிறதுனால இலைகள் அளவும் மிதக்கும். நம்ம குறைவா போட்டிருக்கிறதுனால சுத்திடலாம். நிறைய இலைகள் ஒரு இருபது கிலோ முப்பது கிலோன்னு போடும்போது நம்மளால சுத்த முடியாது. அப்ப குத்தி விடணும். குத்தணும் அப்படின்னா கோமியம் மேல இலைகள் மேல நினையணும். காலையில மதியம் சாயந்தரம்னு குத்தி குத்தி விடணும். ஏழு நாள் நமக்கு என்ன ஆயிடும்? நல்ல சாறுகள் ஈர்க்கப்பட்டு வெறும் சாரா இருக்கும். சுத்துனீங்கன்னா அப்ப நல்லா சுத்தும், இலகுவாயிரும், அப்ப நல்லா சுத்தும். எத்தனை நாள்ல கரைசல் தயாராகும்? முழுமையா ஏழு நாள் ஆகும் அதோட சாறுகள் நல்லா இறங்க. இன்னும் முப்பது நாள் ஆனாலும் இதோட சாறுகள் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிக்கிட்டு தான் இருக்கும். ஆனா ஏழு நாள்ல இருந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஏழு நாள் டெய்லி.
ஆமாங்க, டெய்லி கட்டாயம் ஏழு நாளும் செய்யணும். அதுக்கப்புறம் ஏர்டைட்டா கட் பண்ணி வச்சிட்டா போதும்.
தண்ணி ஊற்றினா நாற்பது நாள் ஆகுமா?
தண்ணி ஊத்துனா நாற்பது நாள் ஆகும் தயாராகிறதுக்கு. எவ்வளவு நாள் வச்சிருக்கலாம்?
ஆறு மாதம்.
ஆறு மாசம். சரிங்க. அடுத்து என்ன பொருள் சேர்க்கணும்?
மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள்.
வசம்பு, மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள்.
என்னாச்சுங்க பச்சை மிளகாலாம் முழுசு முழுசா இருக்கு,
இடிச்சு
மிக்சி இல்லையே,
இடிச்சு இடிச்சிருக்கு. அசிங்கமா?
மிக்சி வேணுமே அரைக்கிறதுக்கு.
ஆ கை உரை பார்த்து காரம் வந்துடும்.
அப்படியே அந்த கீழே வச்சு கூட அந்த கட்டையில வச்சு தட்டிடுங்க.
ஆ நச்சுக்கலாம்.
நிறைய போட்டு
வேற என்ன பொருள் சேர்க்கணும்? கரைசல் தயாரா? மாட்டிக்கினீங்க, எல்லாரும் மாட்டிக்கிட்டீங்க.
சாணம் சேர்க்கலாமா?
ஆ சாணம் சேர்க்கணும்னு சொல்லியிருந்தோம்.
சாணம்
எத்தனை கிலோ சாணம்?
ரெண்டு கிலோ. ரெண்டு கிலோ
ரெண்டு கிலோ சாணம் என்ன பண்ணணும்?
கரைச்சி ஊற்றணும்.
கோமியத்துல கரைச்சு உள்ள ஊத்தணும். அப்ப சாணம் எடுத்துக்கோமா? ஆல்ரெடி கோமியம் உள்ள போட்டோம். சாணத்தை எடுத்து
இல்லை இருக்குங்க. முதல்ல நம்ம சாணத்தை கோமியத்தை கரைச்சி ஊற்றிடலாமா?
குறைச்சுதான் ஊத்தணும். ம் அப்படிதான் ஊத்தணும், அப்படிதான் ஊத்தணும்.
அப்படியே ஊற்றிடலாம் இல்லையா? தண்ணி தான் முதல்ல ஊற்றணும்.
இப்ப தண்ணியில கரைக்கலாமா சாணத்தை? தண்ணியில கரைக்கணுமா?
தேவையில்லையா?
தண்ணியில சாணத்தை கரைக்க கூடாது. கோமியமா இதை அசியூம் பண்ணிட்டு கரைக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை. சரிங்களா? கோமியம் எல்லாத்தையும் உள்ள ஊத்திட்டோம். அதனால என்ன பண்றோம்?
இல்லை, சாணியில் எப்படி பூச்சியை விரட்டுற தன்மை இருக்கு?
புரியலங்கய்யா.
கோமியத்துல இருக்கு.
சாணி ஊத்தணும்னா சீக்கிரம் நொதிக்கும்.
இப்போ இதுல வந்து நம்ம அந்த குப்பை இதெல்லாம் எடுக்க தேவையில்ல. அதாவது இலை தலை அதெல்லாம் இருக்கிறத எடுக்க தேவையில்ல.
ஒரு தடவை நீங்க அரிச்சிட்டீங்க அப்படின்னா உங்க பழக்கத்துல இருக்கும்.
ஆ, ஏன்னா இதுலயும் இலை தலை எல்லாமே இருக்குல்ல, அதனால
சாணி இங்கே செயல் ஊக்கி,
இருக்கு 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 இருக்கு.
இதுக்கு செயல் ஊக்கி சாணி.
ஆ அவ்வளவுதான்.
இதுக்கு செயல் ஊக்கி சாணி.
இப்போ என்ன பண்ணணும்? ஆ நல்லா கலக்கிட்டு மேலே கீழே படுற அளவுக்கு, தாவரங்கள் முழுமையா நினைகிற அளவுக்கு சுத்தி விட்டுட்டு எப்படி மூடணும்? காற்று புகா வண்ணம் ஏர் டைட்டா மூடணும். ஆ எத்தனை நாள்ல தயாராகும்? சரிங்க. என்ன அளவு இதை பூச்சியை விரட்டுறதுக்கு பயன்படுத்தலாம்? பயன்படுத்தலாம் மேலே கட்டுறதுக்கு. சின்ன செடிக்கு அரை லிட்டரு, பத்து லிட்டர் தண்ணிக்கு.
அரை லிட்டரு பத்து லிட்டர் தண்ணிக்கு.
பெரிய செடிக்கு ஒரு லிட்டரு பத்து லிட்டர் தண்ணிக்கு.
ஒரு லிட்டரு பத்து லிட்டர்.
எப்படி இது பயிருக்கு கொடுக்கணும்? இலைவழி தெளிப்பு மூலியமா கொடுக்குறோம். இலைகள்ல மேலையும் கீழையும் படுற அளவுக்கு தெளிக்கணும். மேலே மட்டுமே தெளிச்சுட்டு போயிட்டோம்னா புழு பூச்சிகள் கீழே இருந்து திரும்ப இலைகளை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? சரிங்க, பூச்சி வெரைட்டியை சிறப்பாக செஞ்சவங்களுக்கு ஒரு முறை கை தட்டிடலாம்.